ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் தொட்டியில் வச்ச பலாப்பழம் நல்லா பழுத்துருச்சுங்க. அதை பறிச்சுக்கலாங்க. பாருங்கள் தொட்டோனே வந்துருச்சுங்க, நல்லா பழுத்துருச்சுங்க. பாருங்கள் இந்த பழத்தை பார்க்கும்போதே ரொம்ப காமெடியாக இருக்குங்க. சின்னோண்டு பழமாக இருக்குது. அதை கட் பண்ணிக்கலாங்க. கட் பண்ணி பார்க்கலாம் நல்லா பழுத்துருச்சா என்னென்னு. நல்லா தோல் நல்லா மெல்லிசாக இருக்குங்க. நல்லா ஈஸியாக இருக்குங்க அதை கட் பண்ணுறதுக்கும் கூட. இந்த பழம் பழுத்து நல்ல வாசனை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த பழத்தை கூட கடிக்கிறதுக்கு அணில் வந்துருச்சுங்க. இந்த பாருங்கள் லேசாக கூட வறண்டி இருக்கு.
வாவ், செம்மையா இருக்குங்க. எங்க வீட்டு தோட்டத்தில் நாங்களும் பலாப்பழம் பறிச்சிட்டோம் பாத்தீங்களா? சீக்கிரம் வெட்டுமா, பலாப்பழம் தின்னு எதுவும் நல்லா ஆச்சு.
எங்கள் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா பலாமரம் வளராதுங்க. அதனாலே நாங்களும் பலாமரம் வாங்கி வைக்கலைங்க. இங்கே பெரியவங்களாம் சொல்லுவாங்க இங்கே பலாமரம் வளராது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலே நாங்களும் பலாமரம் வைக்கிறதே இல்லைங்க. நானும் எல்லா பழச்செடிகளும் வாங்கி வச்சுருக்கேன். இந்த பழத்தை வந்து நான் வைக்கவே இல்லைங்க. இந்த செடியை எனக்கு இந்த பலாமரம் வைக்கிறதுக்கு ரொம்ப ஆசைங்க. அதனால தாங்க அந்த ட்ரம்மில் வாங்கி வச்சுருக்கேன். நான் ட்ரம்மில் வந்து நான் செம்மண் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த பலாமரம் வந்து தொட்டியில் வளர்க்குற பலாமரம் தாங்க. இது வந்து ஆல் சீசன் காய்க்கக்கூடியதுங்க. எல்லா சீசனுமே இந்த பலாமரம் காய்க்குவாங்க. இந்த பலாமரம் வந்து எங்கள் மண்ணுக்கெல்லாம் வளருமான்னு தெரியலங்க. அதனால தாங்க நான் செம்மண் கலந்து வச்சுருக்கேன். செம்மண்ணில் வந்து வேறு எதுவுமே கலக்கலைங்க. வெறும் செம்மண் மட்டும்தாங்க போட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த மரம் வந்து செம்மண் பகுதியில் தாங்க அதிகமாக வளரும். ஏன்னா நாங்கள் இருக்கிறது வந்து கடல் பக்கத்தில் தாங்க நாங்கள் இருக்கோம். எங்கள் கடற்கரை சைடெல்லாம் இது வருமானு சந்தேகம் தாங்க. இருந்தாலுமே நான் நிறையா செடிகள்லாம் வாங்கி வச்சுருக்கேன். புது புது செடிகள்லாம் அதுவுமே வளருது தாங்க. இருந்தாலும் இந்த பலாப்பழம் இது வரைக்கும் நான் வாங்கி வைக்கலைங்க எங்கள் தோட்டத்தில். எங்கள் தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு மரத்துலேருந்து சாத்துக்குடி மரம், வாட்டர் ஆப்பிள் மரம் எல்லாமே வளருதுங்க. நாங்களுமே கடல் பக்கம்தாங்க இருக்கோம். இருந்தாலுமே இந்த செடிங்கள்லாம் நல்லாவே வளருதுங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த வாட்டர் ஆப்பிள் செடியெல்லாம் எங்கள் சைடெல்லாம் வருமா, நாங்கள் கடற்கரை ஏரியா தான் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாங்களுமே கடற்கரை ஏரியா தாங்க. எங்கள் சைடுமே பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே வளருதுங்க. வாட்டர் ஆப்பிள், ஆரஞ்சு செடி, சாத்துக்குடி இதெல்லாம் நிறையா வளருதுங்க. இன்னும் புது புது செடிங்கள்லாம் நான் வச்சுருக்கேங்க. எல்லா செடியுமே வளருதுங்க. ஊட்டி செடி, பேசன் ஃப்ரூட் அதெல்லாம் வளருதுங்க. பேசன் ஃப்ரூட் கூட பூ பூத்து தான் கொட்டிக்கிட்டே இருந்துச்சு. காய் வைக்குமான்னு சந்தேகமாக தாங்க இருந்தேன். இருந்தாலுமே இப்போ நிறைய காய் வச்சுருக்குங்க பேசன் ஃப்ரூட்டில். பேசன் ஃப்ரூட்டில் பார்த்தீங்கன்னா காய்கள் நிறைய வச்சுக்கிட்டே இருக்குங்க. நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
மல்பெரி செடி, ஸ்டார் ஃப்ரூட்டு இதெல்லாமே எங்கள் ஏரியாவில் இருக்குங்க. எந்த செடியுமே வளராது அப்படின்னு இல்லாமல் நம்பிக்கையோடு வாங்கி வைங்க, எல்லா செடியுமே நல்லா வளருங்க. வாட்டர் ஆப்பிள் செடி பார்த்திங்கன்னா எங்கள் தோட்டத்தில் அஞ்சு வாட்டர் ஆப்பிள் செடி வச்சுருக்கேங்க. அஞ்சு வாட்டர் ஆப்பிள் செடியுமே தரையில் தாங்க வச்சுருக்கேன், நல்லாவே வளர்ந்துருக்குங்க. அதில் ரெண்டு வாட்டர் ஆப்பிள் செடி பார்த்திங்கன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. காயுமே வச்சு நான் பறிச்சிருக்கேங்க. நான் வீடியோவில் கூட போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். என்கிட்ட ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் வந்து வாட்டர் ஆப்பிள் செடிக்கு என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து வாட்டர் ஆப்பிள் செடிக்கு எந்த உரமுமே நான் கொடுக்கலங்க. நான் வந்து மக்கின மாட்டுச்சாணம் மட்டும்தாங்க கொடுத்தேன், வேறு எந்த ஒரு உரமுமே நான் கொடுக்கலங்க. இந்த வாட்டர் ஆப்பிளில் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்ம இந்த புது துளிர் வரும்போது எறும்பெல்லாம் நிறையா கடிக்க வருங்க. அதே மாதிரி பூச்சிகளும் நிறையா வருங்க அந்த இலையை சாப்பிட்றதுக்கு. இதுக்கு வந்து இலை மேலே எறும்பு மருந்து மட்டும் தூவி விட்டுக்கலாங்க. இந்த வாட்டர் ஆப்பிள் செடிக்கு பார்த்திங்கன்னா தண்ணி நிறைய கொடுக்கணுங்க. நல்ல தண்ணி மட்டும்தாங்க கொடுக்கணும். உப்பு தண்ணியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வளராதுங்க. பாருங்கள், பலாப்பழம் எல்லாமே எடுத்தாச்சுங்க. இவ்வளோதாங்க வந்திருக்கு. இது வந்து தேங்காய் சொலை மாதிரியே இருக்குங்க. பழம் நல்லா இனிப்பாக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.